ஏய் ஏய் குமாரே, என்னடா எனக்கு காசு குடுறா குடிக்க. என் கிக்கே ஏறலடா டேய். இல்லடா காசு. ஏய் குடுடா. டேய் குடிக்க காசு குடுறா குமாரே. என்கிட்ட இல்லடா, போடா. குடுடா. ஏய்
அம்மா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டம்மா. நான் வீட்டுக்கு கிளம்பட்டம்மா?
எல்லா வேலையும் க்ளீனாக முடிச்சிட்டியாம்மா?
எல்லாத்தையும் முடிச்சிட்டம்மா.
அப்போ போயிட்டு நாளைக்கு வாம்மா.
சரிம்மா.
ஃபாஸ்டினா நம் கதையின் கதாநாயகி. அவள் ஒரு ஏழை குடும்பத்தில் வாழும் ஒரு சிறிய பெண். அவளுக்கு மூன்று விஷயங்கள் மிகவும் பிடிக்கும். அவை பைபிள் படிப்பது, தாவரங்கள் வளர்ப்பது மற்றும் அவளின் கனவு சைக்கிள் வாங்குவதற்காக பணம் சேமிப்பது.
ஐயோ, இன்னைக்கு பைபிள் படிக்கவே மறந்துட்டேனே. ஏழைக்கு இரங்கி உதவி செய்கின்றவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கின்றார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திரும்பி தந்து விடுவார்.
யாரும் கடவுளின் வார்த்தையை பின்பற்றவில்லை. இன்றைய உலகில் பலர் கடவுளை மறந்துவிட்டனர். அவர்கள் தங்கள் சொந்த விருப்பங்களை மட்டுமே கருதுகின்றனர். அவர்கள் கடவுளின் வார்த்தையை பின்பற்றவில்லை. இதனால் உலகில் பல தீமைகள் நிகழ்கின்றன. மக்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை, வெறுப்பு கொள்கின்றனர். ஆனால் நம் கடவுளின் வார்த்தையை பின்பற்றுவதன் மூலம் நம் உலகில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் மற்றும் உலகில் அமைதியையும் ஏற்படுத்த முடியும். தாவரங்கள் வளர்ப்பது என்பது ஒரு அழகான செயல். அது நமக்கு பொறுமை, அன்பு, பாதுகாப்பு ஆகிய நல் இயல்புகளை கற்பிக்கின்றது. நாம் அவற்றை வளர்க்கும் போது நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் பணத்தை சேமியுங்கள், ஏனெனில் அது உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும். விவிலியத்தில் உள்ள பல கதைகள் மற்றும் சொற்கள் நமக்கு பணத்தை சேமிப்பதின் முக்கியத்துவத்தை கற்பிக்கின்றன. நாம் எப்போதும் நம் பணத்தை சேமிக்க வேண்டும், ஏனெனில் அது நம் எதிர்காலத்தை பாதுகாக்கும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டை நோக்கி வரும் பெங்கல் புயல். ஐந்து மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை.
அம்மா அம்மா, எனக்கு சாக்லேட் வாங்க காசு தாங்களேன்.
எப்ப பாரு சாக்லேட் தானம்மா, வேலை செய்ய விட மாட்டியே நீ.
அம்மா ப்ளீஸ்மா, சாக்லேட் தானேம்மா, காசு தாம்மா.
அங்க டப்பால காசு இருக்கு, எடுத்துட்டு போமா.
அம்மா எனக்கு சில்லறையா தாம்மா வேணும்.
வேலை செய்யவே விடாத.
அம்மா இது ரெண்டு ரூபாம்மா, எனக்கு ரெண்டு ஒரு ரூபாவா தரீங்களா?
ஏமா தொல்லை பண்ற வேலை செய்யற நேரத்துல?
இந்த ஒரு ரூபாய் எனக்கு சாக்லேட் வாங்க, இது என் சைக்கிளுக்காக.
ஹலோ பாஸ்டினா, இங்கே வா.
என்னங்க பத்மா பாட்டி?
இந்தா ஒரு பேர் ப்ரூ காஃபி வாங்கிட்டு வாங்கிட்டு வா.
கால் கிலோ கருப்பு புளி மஞ்சள் தூள்னா அண்ணா பத்மா பாட்டிக்கு ஒரு ப்ரூ காஃபி. பாட்டி இந்தாங்க.
இந்தாம்மா உனக்கு ஒரு ரூபா.
ஐ, இது என் சைக்கிளுக்காக சேர்த்து வைக்கலாம். அண்ணா ஒரு ஜூஸ், இதுவும் என் சைக்கிளுக்காக. லா லா லா. ஐ, நூறு ரூபா.
சண்டை இங்கே. ஏய் குடுடா, குடிக்க காசு. வியாபாரம் பண்ண குடுடா. ஏய் நான் வியாபாரம் பண்ண உன் பொண்டாட்டி கிட்ட போய் காசு. உன் பொண்டாட்டி கிட்ட போய் கேளுடா. டேய் ஏ மேரி,
அம்மா அம்மா எனக்கு ஒரு உதவிமா, வேலையெல்லாம் முடிச்சுட்டேன், வீட்டுல அரிசி வாங்க காசு இல்ல, ஒரு நூறு ரூபாய் பணம் தரீங்களாம்மா?
அம்மா இப்போ என்கிட்ட காசு இல்லை, நாளைக்கு வா, நாளைக்கு தரேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டியாம்மா நீ?
எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா. சரி நான் கிளம்புறேம்மா. என்ன பண்றதுன்னு தெரியலையே இன்னைக்கு.
இந்த காசு நம்மளது இல்ல, மாதா உண்டியல்ல போட்டுருவோம்.
மேரி,
என்னய்யா வந்துட்ட? என்னய்யா எப்பவும் குடிச்சிட்டு தான் வந்துருக்கியா?
காசு
சோறாக்கவே காசு இல்லைன்னா
அம்மா அம்மா
என்னமாச்சு?
அம்மா, உங்களுக்கு தெரியுமா, எனக்கு கோயில் கிட்ட நூறு ரூபாய் கீழே கிடைச்சதம்மா.
ஐயோ நானே காசு இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேம்மா. அந்த மாதாவே பார்த்து இன்னைக்கு அரிசி அரிசி வாங்க எனக்கு காசு கொடுத்துருக்காங்க. காசு எனக்கு கூட நூறு ரூபாய் கொடு. நூறு ரூபாய் எனக்கு சோறாக்க கொடுமா.
ஏய், எனக்கு கூடமா நூறு ரூபாய்.
ஏய், எனக்கு கொடுமா.
ஏய், எனக்கு கூட.
அம்மா
எனக்கு குடிக்க கொடு.
அம்மா அம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
ம்.
நான் அது நம்ம காசு இல்லைன்ட்டு கோயில் உண்டியிலே போட்டுட்டேன்.
சோறாக்கவே காசு இல்ல, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி இரு, உனக்கு வர காப்பி போட்டு கொடுப்போம். அம்மா தாமா.
என்னம்மா டீ காபின்னு சொல்லி டீ போட்டு கொடுத்துருக்க?
காப்பி தூளும் இல்ல, அரிசியும் இல்ல, எதுவுமே இல்ல. இதுதாம்மா இருக்கு, கொஞ்சம் குடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா.
அம்மா, அந்த டீ தூள் தரியா? என் செடிக்கு உரமா போட்டுக்கிறேன்.
எதுக்கு அந்த டீ தூள் உனக்கு?
செடிக்கு உரமா போட்டுக்கிறதுக்குமா.
பெரிய தொல்லையா போச்சு. எப்ப பாரு அந்த செடி செடினே கிடையாது. அந்த செடியை தள்ளி போடதான் உனக்கு சரியா இருக்கும். பாரு நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு.
அம்மா அம்மா அம்மா,
என்ன ஆச்சு?
நீ சொன்ன மாதிரியே என் செடியை உடைச்சிட்டலம்மா.
நான் இந்த செடியை உடைக்கலையம்மா. இல்லம்மா, நான் உடைக்கலம்மா, நான் உடைக்கலம்மா.
நீ தான் உடைச்சிருக்க, போமா.
வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி: டெல்டா மாவட்டங்களில் புயலால் ஏற்பட்ட பாதிப்பால் விவசாயிகள் வேதனை. இரண்டு லட்சம் நிவாரண உதவி முதலமைச்சர் அறிவிப்பு. விவசாயிகளுக்கு உதவி செய்ய விரும்புபவர்கள் கீழே உள்ள முகவரியை அணுகலாம்.
நம்ம ஒரு செடி உடஞ்சதுக்கே இவ்வளோ வருத்தப்படுறோமே, அங்க விவசாயிகளுக்கு எத்தனை செடி உடஞ்சிருக்கும். சரி, நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம். நம்ம ஆசையா சேர்த்து வச்ச சைக்கிள் காசை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துருவோமா?
யாரும்மா பாப்பா, நீ உள்ளவா?
அங்கிள், இங்க தானே விவசாயிகள்லாம் உதவி வாங்குற இடம்?
ஆமா.
இந்தாங்க அங்கிள், இது என்னோட கனவு சைக்கிளுக்காக நான் சேர்த்து வச்ச காசு. இதை நீங்க விவசாயிகிட்ட கொடுத்துறீங்களா?
இல்ல பாப்பா, ஏற்கனவே நிறைய பேர் உதவி செஞ்சுட்டாங்க, நீயே வச்சுக்கோ, ஒரு சைக்கிளே வாங்கிக்கோ.
இல்ல அங்கிள், என்னால முடிஞ்சது அங்கிள்.
இல்ல பாப்பா, நீ சொன்ன ஒரு செயலே போதும், நீ செஞ்ச செயலே போதும், மற்ற எதுவும் வேணாம்.
இல்ல அங்கிள், என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி.
சரி பாப்பா, சரி வா பாப்பா, போட்டோ எடுத்துட்டு போயிடுவோம்.
போட்டோலாம் வேணாம் அங்கிள், என்னுடைய உதவியை மட்டும் கொண்டு போய் சேர்த்துடுங்க.
சரி, போட்டோலாம் எடுக்க மாட்டேன், அட்லீஸ்ட் பேராச்சும் சொல்லிட்டு போ போய்ப்பா.
என் பேரு ஃபாஸ்டினா.
சரி பாப்பா.
அம்மா, என்னம்மா ஒரு மாதிரி இருக்க? உடம்பு சரியில்லையா உனக்கு?
அப்படிலாம் எதுவும் ஒண்ணும் இல்லம்மா.
ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு. எல்லாம் இந்த ஆளால வந்து தொலைகிறதா.
இல்லம்மா.
அந்த செடியை உடைச்சு போட்டு போய் நீங்க என் பிள்ளை எவ்வளோ வருத்தமா கிடக்குது. இருக்க நாள தொல்லை தாங்க முடியல.
வணக்கம். டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரண உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு முதலமைச்சர் நன்றி. சிறப்பு உதவியாய் செய்த முகம் தெரியா சிறுமியின் செயலுக்கு முதலமைச்சர் நன்றி. வலைதளங்களில் சிறுமியின் செயலுக்கு மக்கள் வரவேற்பு.
ஏம்மா, பாசி நம்ம உண்டியல் மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம பாப்பா சேர்த்து வச்ச உண்டியல் மாதிரியே இருக்குங்க.
இங்க.
ஆமா அம்மா, நான் தான் போய் கொடுத்தேன்.
ஏமா நீ சைக்கிள் வாங்க சேர்த்து வச்சிருந்த காசு ஆச்சுமா அது?
இல்லம்மா, நான் ஒரு செடி உடஞ்சதுக்கே இவ்வளவு வருத்தப்பட்டேன்ல, அங்க விவசாயில எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அதனால என்னால முடிஞ்ச உதவிம்மா. அன்னைக்கு நான் பைபிள் படிக்கும்போது ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சா அது ஆண்டவருக்கே செஞ்ச மாதிரியா, அது ஆண்டவரே நம்மளுக்கு பல மடங்கா திருப்பி தருவாராம்.
ஆமாம்மா, அந்த சின்ன வயசுலேருந்து பைபிள் படிக்கிற பழக்கம் வந்து நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யற புத்தி வந்ததுக்கு கடவுளுக்கு தாம்மா நன்றி சொல்லணும்.
இன்னைக்கு என் மகன் என்னை திருத்திட்டான். இனிமேல் நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்கவே மாட்டேன். சைக்கிள் வாங்கி தரேன்.
நீங்க சொன்னதே போதும்பா. அப்பா, நீங்களும் டெய்லி என் கூட சேர்ந்து பைபிள் படிச்சு நம்ம குடும்பமா குடும்ப ஜெபமாலை சொல்லுவோமா?
கண்டிப்பா இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு எல்லாருக்கும். கண்டிப்பா ஜெபமாலை செய்வோமா, குடும்ப ஜெபமாலை.
சரிங்க, இனிமேல் நம்ம எல்லாமே தினமும் சாயந்தரமா உட்காந்து குடும்ப ஜெபமாலை சொல்லுவோங்க.
யாராச்சும் உள்ள இருக்கீங்களா?
ஏங்க யாருன்னு போய் பாருங்க.
யாரு? வாங்க சார், வணக்கம் சார். வாங்க வாங்க. யாரு நீங்க?
பாஸ்டி இருக்காங்களா?
யாரு?
மீடியால இருந்து வந்திருக்கோம்.
மீடியால இருந்தா பாசிமா? யாரு? யாரும் மீடியால வந்திருக்காங்களாமா?
ஆமாமா, இந்த அங்கிள் கிட்ட தான் நான் உண்டியில கொடுத்தேன்.
இரு பாப்பா, ஒரு நிமிஷம் வெளில இருக்கீங்களா? உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
அப்படியே குடி. என்னத்துக்கு அங்க கூட்டு போறீங்க?
ஒரே ஒரு சர்ப்ரைஸ் மட்டும் வாங்க. அப்படியே கண்ணை மட்டும் கொண்டு வாங்க. இப்ப கண்ணை திற பாப்பா.
ஹை, சைக்கிளா? எனக்கா? அங்கிள், இது நான் கொடுத்த காசுல வாங்குனீங்களா?
இல்ல பாப்பா, நீ செஞ்ச உதவிக்கு மீடியாவே பார்த்து உனக்கு தந்திருக்கு.
இல்ல அங்கிள், அந்த உண்டியல் காசை நீங்க விவசாயிகிட்டே கொடுத்துருங்க, எனக்கு இந்த சைக்கிள் வேண்டாம்.
இல்ல பாப்பா, இது மீடியா உனக்கு தந்தது. நீ செஞ்ச செயலே இதுக்கு பெரிய இதுதான், உதாரணம் தான் இது. மீடியா பார்த்து தந்ததுதான், நீயே வச்சுக்கோ பாப்பா.
அதுதாம்மா நான் சொன்னேன்லம்மா, நம்ம கடவுளுக்கும் மற்றவங்களுக்கும் பயந்து வாழணும். கடவுளுக்கு வந்து எப்பவுமே பயந்த பிள்ளைங்களாகவே இருக்கணும். நம்ம கிட்ட இருக்கிறத வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதுக்கு கற்றுக்கணும் எல்லாருமே. சரியாம்மா?
சரிம்மா.
மேரி, மேரி.
வாங்கம்மா, அம்மா,
வாங்கம்மா, வாங்கம்மா.
இந்தாம்மா காசு கேட்டிருந்தியம்மா, இந்தாம்மா கிறிஸ்துமஸ்க்கு துணியும், இந்தாம்மா பணமும்.
நன்றி அம்மா. இதோ பாருங்க, கிறிஸ்துமஸ்க்கு நமக்கு கடவுளே பார்த்து எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு பாருங்க.
பத்மாமா, ரொம்ப நன்றி பத்மாமா.
கிறிஸ்துமஸை நல்லபடியாக கொண்டாடுங்கம்மா.
சரிங்கம்மா, thanks.
டேய் ராசு, வா குடிக்க போலாம். ஏய், நான் கு- குடிக்கிறது இல்லடா குமாரு. ஏன்டா திருந்திட்டியா?
போட்டோவை பாத்தியா? மீடியால பாத்தியா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேன்.
முடியல, என் பொண்ணு என்னை வந்து திருத வச்சுச்சுடா.
சரி சரி.
அதனால நான் குடிக்க மாட்டேன் இனிமேல்.
சரிடா.
அதனால எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், நீயும் குடிக்காத.
சரிடா.
உங்கள் பணத்தை சேமியுங்கள், ஏனெனில் அது உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும். ஒருவருக்கொருவர் உதவும் போது அவர் யார் என்பதை பார்க்காதே, அவருக்கு உதவும் பொருளையும் பார்க்காதே, உங்கள் இதயத்தில் உள்ள அன்பை மட்டுமே பாருங்கள். உதவுவது என்பது அவருக்கு ஒரு கை கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு நம்பிக்கையையும் ஒரு நல்ல எதிர்காலத்தையும் கொடுப்பதாகும். அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒருவர் தன் சொந்த துன்பத்தை மறந்து மற்றவர்களின் துன்பத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அது ஒரு பெரிய அன்பின் சாட்சியமாக அமைகிறது. இந்த தலைமுறையில் சிறிய குழந்தைகள் மிகவும் சுயநலம் கொண்டவர்களாய் இருக்கின்றனர். ஆனால் இந்த சிறிய பெண் தனது சொந்த பணத்தை பகிர்ந்து கொள்ளும் வகையில் முன்வந்தாள். அது மிகவும் பாராட்டுக்குரிய செயலாகும். இது நம்மை மாற்ற வேண்டிய நேரம். மேலும் எதிர்காலத்தின் மாற்றத்திற்கான கருவியான இருக்கும் வகையில் நம் குழந்தைகளை வளர்க்க வேண்டிய நேரம். கடவுளின் அன்பு வாயிலாக உதவுவதன் மூலம் இது நம்மை சாதிக்க வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் நான் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து நம் அன்பையும் நம் வளங்களையும் தேவைப்படும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்வோம். இன்பம் நிறைந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். கடவுளின் அன்பு உங்கள் வாழ்வில் எப்போதும் இருப்பதாக நாங்கள் அனைவரும் வாழ்த்துகிறோம்.
We wish you all a happy Christmas.